ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இவ்வளோ நாளாக நம்ம சேனலில் நிறைய வீடியோ பார்த்துருப்போம். பாம்பன் பாலத்தை கிளிமீன் பிடிக்கிற வீடியோ, அதுவும் பாம்பன் பாலா வந்து பிடிச்சிருப்பாப்புல. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம தங்கச்சிமடம் ஹார்பரில் கிளிமீனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வள்ளத்துலேருந்து பிடிக்கிறாங்க. அதாவது நாட்டுப்படகுலேருந்து ரெண்டு பேர் சேர்ந்து பிடிக்கிறாங்க. அது யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்பன் பாலா நம்ம தங்கச்சிமடம் ஹார்பருக்கு வந்திருந்தார். அதோட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சான்பால் மாமாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து கிளிமீன் பிடிக்கிறாங்க. ஸோ கடல் ரொம்பவே தெளிவாக இருந்ததுனால கிளி மீனை பார்த்து அதுக்கு இறைய வச்சு அந்த மீனை அலேக்கா வந்து மேலே வள்ளத்துக்கு மேலே தூக்குறாங்க. ஸோ அந்த ஒரு காட்சிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து பார்க்கலாம்.
பரவாயில்ல சைஸாக இருக்குங்க.
என்ன நீ என்ன சொன்ன? கூனி கூனி
கூனி கூனி கூனி
கூனி. அதான் சொன்னேன் உன்ட்ட, ரெண்டு தடவை சொன்னேன், உனக்கு காதுல விழல போல.
அண்ணா துணி தானே
உள்ள இருக்கட்டும். தூண்டி கம்மியாக தான் இருக்கு.
இது வேறையா?
பார்த்தேன் இல்லை, அதான் உருவனை இப்போ அறுத்துக்கிட்டு.
பிடிக்காது. எல்லாம் கரெக்டாக தானே சொல்றீங்க.
எல்லாம் காந்தி வீடியோ போட்டுக்கிட்டே இருறேன் இன்னைக்கு. இன்னைக்கு காந்திக்கு லைக் நல்லா போகுது.
பாலா, அடுத்த மீன் போடுங்க பாலா.
தங்கச்சி ஓடிடுச்சு.
சொல்லியாச்சு, அத்து விட்டவள அத்துட்டியோ?
வாய்க்குல சைடில் ஏறிடுச்சு.
ஆமா, அப்படியே கீழே அப்படியே
ஆமாம்,
கூப்பிட்டதுக்கு
எங்கே போதும் பாருங்க.
வெட்டிதான் இருக்கு. வாய் பிஞ்சிரும் போல. நீ எப்படி வெட்ட பார்க்க?
வாய் பிஞ்சிருந்தா கிடையாதுண்ணே. நான் பார்த்துட்டே இருந்தேன், திங்கிது விட்டுட்டு ஓடுது, திங்கிது விட்டுட்டு ஓடுது.
வேற
அதான் வெட்டி விட்டேன்.
பாலத்தில் தானே வெட்டி விடுவான்.
சில மீனை வெட்டி தானே பிடிக்கணும். வாயில வச்சுக்கிட்டே இருங்க, எடுக்க எடுக்க கொஞ்சம் குனி எடுத்தாங்கண்ணா.
இந்தா.
இது அரிப்பேண்ணா
ஆ ஆமா,
தானே.
ஓரா பாரு.
அவ்வளோ போடுறேன், அது எடுக்க மாட்டேங்குது. அந்த குண்டியை மட்டும் தூக்கி போகுது. குண்டியை மட்டும் தூக்கி போகுது.
இந்தா வருது. கிளிமீனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வழக்கமாக வந்து கூனியை தான் வந்து இரையை பயன்படுத்துவாங்க. கூனிக்கு தாங்க அந்த கிளிமீன் வந்து அதிகமாக மீன் மாட்டும். மேக்ஸிமம் கூனிக்கு மட்டும் தான் அந்த மீனே மாட்டும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கடல் ரொம்ப தெளிவாக இருக்கனால அந்த கூனியை அழகாக அந்த கிளிமீனுக்கு போட்டு கிளிமீன்களை பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ஷேர் பண்ணுங்கள்.
அதோட தான் பார்த்தேன். சரி, லைட்டாக உட்காந்து போட்டு என்ன வந்தாலும் தெரியும்.
இந்த பெருசை புடிய போய்
பாலானா அதுவாக வந்து போச்சு. எந்த பேர் வச்சிருந்தாலும் மீன் வந்து தானே பிடிக்கிட்டா தான் உண்டு.
எடுக்கிற மாதிரி தருது.
அது கரெக்டாக அந்த செத்தை வந்து
எடுங்கப்பா, அதான் எடுங்க.
முடிச்சிருக்கோ முடிச்சிருக்காது.
சுத்தம்
பலா ஒன்று ஒரு மீன் வருது வராங்களே.
எடுங்க. கிளாஸ் வாங்க.
ஏன் ஒரு மீனா வருது ஏண்டா?
அது இல்லை, தட்டி விடுங்க லேசா. கல்லில் போய் அணைஞ்சிருச்சு.
செத்தே போகுது.
இது தூக்கிட்டு முழுகிட்டு ஓடிருந்தா இந்த செத்த அதை எடுத்து அப்படியே போடாங்க.
தண்ணியில் ஓடு.
இங்கிட்டு இதில் போட்டுறாத.
அந்த மீனை பாருங்க மக்களே, இந்த தண்ணியில் ஓட்டுறோம். ஓடு.
இல்லை, லைவ் டெலிகாஸ்ட் தானே, எடிட்டிங்லாம் கிடையாது.
ஆமாம் ஆமாம், எடிட்டிங்லேயே கிடையாது, ஒன்லி லைவ் தான்.
அவ்வளோதான். எவ்வளோ காலத்துக்கு தான் எடிட்டிங் பண்ணிட்டு.
அங்கேயே பேசிக்கிறது அவங்களே.
ம்.
இப்போ பாரு, ஒரு பெரிய மீனை பாட போட போகிறான், அது மட்டும் தெரியுது. போகிறா பாரு, எடுத்துகிட்டு போன மாதிரி தெரியுது.
டக்குன்னு தண்ணி அலசுது. கரெக்டாக இருக்குதா இல்லையா?
வெட்டுப்பா,
செத்தது மொத்தம் செத்த வந்துச்சு. அது கருப்பு செத்து.
செத்த அதிகமாக வந்துட்டுப்பா. வேட்டையாடவே வெறியோட சுத்துறான். எப்பா இலக்குப்பா.
சும்மாரப்பா, மீன் இல்லாமல் இலக்கி செத்தைக்கு யாரையும் கொடுக்க இல்லாமல் இலக்கி என்னையா செஞ்சு? அடா
தட்டிட்டேன்.
பீட்டா. ஆமாம், இது போச்சு பறந்துச்சு. அதை தள்ளிட்டு சின்ன முள்ளண்ணே.
ம். எவ்வளோ?
இதே 16 17ன்னு வைங்களேன், ஒரு அசவு விட்டு பொத்துரும்.
ம். உங்களுக்கு வெட்டுக்கு நல்லா இருக்குண்ணே.
வெட்டு இறங்கிருண்ணே. சரக்குன்னு நினைக்கிங்க.
நாங்கள் இதை விட சின்னதாக வச்சுருக்கோம்.
என்ன தட்டு? அதான்
நீ உட்காந்துக்க இடம் தெரியல. அவன் பிள்ளைங்க தட்ட விடாமல் அழகன் பண்ணாங்க. பத்தில் உட்காந்துருவாங்க.
ம்
இல்லைன்னா மீனை லேசாக ஓர விட்டுக்கிட்டு நைஸாக அப்படியே ஆட்டி.
மக்களே, இந்த மொட்டை வெயிலேருந்து தூண்டி போடுறது சரியான கஷ்டங்க. இப்போ வந்து தூண்டி போட்டு எத்தனை மீன்கள் பிடிச்சாங்க அப்படிங்கிறத பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோ யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டுருங்க. நம்மளோட சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் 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 மக்களே.